தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். நம்மாழ்வார் கூறுகிறார் பாருங்கள், அற்றது பற்று உற்றது வீடு. இரண்டே வார்த்தை, அற்றது பற்று உற்றது வீடு. அற்றது பற்றுன்னா என்ன? இந்த தேகத்தில் உண்டான பாசத்தை நாம் அற்றுவிட வேண்டும். இது நமது இல்லை தேகம் என்று நினைப்போடு அற்றது பற்று, அதை நாம் விட்டுவிட்டால் உற்றது வீடு. உடனே வீடு பேறு கிடைக்கும். வீடு பேர் என்றால் என்ன? மோட்ச வீடு. மோட்ச வீட்டுக்கு போகணும் என்ன செய்யணும்? சூட்சும தேகம் வேணும் இல்லையா? பத்திரகிரியார் கூப்பிடுறார் பாருங்க, பிறப்பும் இறப்பும் அற்று, பேச்சும் மூச்சும் அற்று, மறப்பும் நினப்பும் அற்று, மாண்டு இருப்பது எக்காலம். பிறப்பு இறப்பும் அற்று, பேச்சும் மூச்சும் அற்று, மறப்பும் நினைப்பும் அற்று, மாண்டு இருப்பது எக்காலம். மாண்டு இருப்பது எக்காலம்ங்கிறது மாண்டு போவதில்லை, மாண்டு இருப்பது. மாண்டு போனாதான் போச்சு, மாண்டு இருக்கணும். புரியுதா? பிறப்பு இறப்பு ரெண்டுக்கும் இருக்கக்கூடாது. பேச்சு மூச்சு ரெண்டும் இருக்கக்கூடாது. மறப்பு நினைப்பு, மறப்பும் இருக்கக்கூடாது, நினைப்பும் இருக்கக்கூடாது. எதையுமே சிந்திக்காமல் மாண்டால் எப்படி இருப்போமோ அந்த நிலையில் தியான நிலையில் இருக்கணும், தவ நிலையில் இருக்கணும். திருமந்திரத்தில் சொல்ற பாருங்க, வாசியும் ஊசியும் பேசி வகையினால் பேசியிருந்து பிதற்றி பயனில்லை, ஆசையும் அன்பும் அருமின் அறுத்தபின் ஈசன் இருந்த இடம் எளிதாமே. வாசியும் ஊசியும் பேசிட்டே இருக்கக்கூடாது. ஆசை அன்பு அருமின், இந்த ஆசையும் அன்பும், அன்புன்னு என்னது? நம்ம உடம்பு மேலே பற்று வைப்பது. இது நம்ம உடம்பு அப்படின்னு பற்று வைக்கிறதா ஆசையும் அன்பும் அருமின். அதை அறுத்துட்டிங்கன்னா அறுத்த பின் ஈசன் இருந்த இடம் எளிதாமே. ஈசன் இருக்கிற இடம் ரொம்ப ஈஸியாமா. எப்படி சொல்ற பாருங்க பத்திரகிரியார் பாருங்க, கஞ்சா அபினுடன் கல்லுண்டு வாடாமல் பஞ்சாமிர்தம் பருகுவது எக்காலம். கஞ்சா அப்படின்லாம் அடிச்சுட்டு அப்படியே தள்ளாடுற மாதிரி உட்காந்துக்கிட்டு நான் தான் சாமின்னு உட்காந்து வேலையில்லை. பஞ்சாமிர்தம்னா என்னது? அமிர்தம். அமிர்தத்தை பருகி கொண்டு இருக்க வேண்டும், சரியா? அப்புறம் குன்னங்குடி ஞானவழி சொல்கிற பாருங்க, உச்சி வெளி சென்று ஒளி கண்டு இருவிழியும் உட்குவிப்பது சமாதி. யார்? குன்னங்குடி. குன்னங்குடி சொல்கிறார், குன்னங்குடி ஞானவழி அவர். உச்சி வெளி சென்று, உச்சி வெளின்னு அங்கே சகசரம் சென்று அங்கு ஒளி கண்டு இரு வெளியும், நம்மளுடைய இரு வெளிகளையும் அங்கே உட்குவிப்பது சமாதி அப்படிங்கிறார். அங்கே உட்குவித்தால் நீங்கள் சமாதி நிலைக்கு செல்லலாம். இதெல்லாம் எப்படி? வாயை கட்டி வயிற்றை கட்டி சேர்த்த சொத்து எது? சூட்சும தேகம். ஐந்து வாய் பஞ்சபூதம் வயிறு ஆசை. ஞானியாக வாழ்ந்து விடுவதாலோ சித்தராக வாழ்ந்து விடுவதாலோ ஒருவர் தம் கர்ம பந்தத்திலிருந்து தப்ப முடியாது. ஞானியாகவும் சித்தர்களாகவும் நாம் தரம் உயர்ந்தாலும் நாம் உலக சுகங்களை அடைந்து விடலாம் என்று எண்ணாதீர்கள். உலக சுகங்களை விட்டால்தான் ஞானியாகவோ சித்தர்களாகவோ ஆக முடியும். இந்த தேகமே நமது இல்லை என்றால் அதற்காக சுகத்தை தேடுவது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். இந்த தேகமே நீ இல்லை, உனது சித்த தேகத்தை நீ உண்டாக்க வேண்டும். அந்த தேகம் இருந்தால்தான் உனக்கு எல்லா உண்மைகளும் புரியும். சூட்சும சக்திகள் உன்னுள் ஊடுருவும். வானில் உள்ள ஞானிகளும் சித்தர்களும் உள்ள லோகத்தில் இருந்து வரும் கதிர்கள் உனக்கு சித்த தேகம் இருந்தால்தான் உனக்குள் ஊடுருவும். அப்பொழுதுதான் உன் சூட்சும தேகம் செயல்படும். அந்த தேகம் வைத்துதான் நீ விண்வெளி பயணம் செய்ய முடியும். இந்த உடலை உகுத்த பின் நீ எந்த லோகத்துக்கும் செல்லலாம். இல்லை என்றால் இந்த பஞ்சபூதத்தினால் ஏற்பட்ட உடம்பு இந்த லோகத்திலேயே அழிந்துவிடும். உயிர் காற்று காற்று கொண்டு போய்விடும். பிறகு நீ எந்த வஸ்துவாயும் இல்லாமல் அழிக்கப்படுவாய். விழித்துக்கொள், உனது உடலை நம்பாதே. எந்த லோகத்துக்கும் செல்லலாம். இல்லை என்றால் இந்த பஞ்சபூதத்தினால் ஏற்பட்ட உடம்பு இந்த லோகத்திலேயே அழிந்துவிடும். உயிர் காற்று காற்று கொண்டு போய்விடும். பிறகு நீ எந்த வஸ்துவாயும் இல்லாமல் அழிக்கப்படுவாய். விழித்துக்கொள், உனது உடலை நம்பாதே. இது மலதேகம், மண்ணில் உண்டானது, மண்ணிலே போகும். இது நீ அல்ல, இது வெறும் உலக ஜடப்பொருளால் ஆக்கப்பட்டது. பிறகு அதுவாக அழிக்கப்படும். அதற்குள் விழித்துக்கொள். பெரியாழ்வார் சொல்றாரு பாருங்க, மண்ணில் பிறந்து மணி ஆகும் மானிட பேர் இட்டு அங்கு எண்ணம் ஒன்றின்றி இருக்கும் ஏழை மனிதர்கள் கண்ணுக்கு இனிய கருமுகில் வண்ணன் நாமே நன்னுமின் நாராயணன் தன் அண்ணன் அன்னை நரகம் புகார். பெரியாழ்வார் சொல்றார், மண்ணில் பிறந்து மணியாகும் மானிட. பெரியாழ்வார் என்ன சொல்றார்? மண்ணில் பிறந்து மண்ணிலே போவீர்கள் என்று கூறுகிறார். எண்ணம் எதுவும் இல்லாமல் இருப்பவர்க்கே எண்ணம் ஒன்று இன்றி இருக்கும் அப்படிங்கிறார். அப்படின்னு என்னது? பிரம்மத்தோடு எண்ணம் ஒன்றி இருக்கும் ஏழை மனிதர்கள் கண்ணுக்கு இனிய கருமுகில் வண்ணன் தான் நாமே அப்படிங்கிறார். எப்படி ஒளி அப்போ தான் கிடைக்கும். அந்த கண்ணன் ஒளி அப்படி கிடைக்கும். அப்படி கிடைத்தால் என்னாகும்? அன்னையின் கர்ப்பம் எனும் நரகம் செல்ல வேண்டாம் என்று கூறுகிறார். நன்னுமின் நாராயணன் தம் அன்னை நரகம் புகார். இன்னொரு நரகத்துக்கு போக வேண்டாம். அன்னையோட கர்ப்பத்தை நரகம்ங்கிறார். அந்த கர்ப்பத்துக்குள்ளே நான் மீண்டும் போக வேண்டாம் அப்படிங்கிறார். நமது தேக அவயங்களில் மிகவும் சக்தி வாய்ந்தது கண். அது வானத்தில் உள்ள சந்திரனையும் சூரியனையும் நட்சத்திரங்களையும் பார்க்கிறது. அவை எத்தனை கோடி மைல்களுக்கு அப்பால் உள்ளது. அவையே இந்த கண்ணுக்கு தெரிகின்றது. நமது ஞானக்கண் விழித்து கொண்டால் என்ன நடக்கும் என்று சிந்தித்துப்பார். சாதாரண கண்களால் இவற்றையெல்லாம் பார்க்க முடியும் போது ஞானக்கண் எதையெல்லாம் பார்க்கலாம், எதையெல்லாம் கிரகிக்க முடியும் என்று சிந்தித்துப்பார். ஞானக்கண் விழித்தால் அண்ட சராசரக்கு அப்பால் சென்று வரலாம். அங்குள்ள சக்திகளை கிரகித்துக் கொள்ளலாம். வானில் நட்சத்திரங்களாக மின்னிக் கொண்டிருக்கும் சித்தர்களும் ஞானிகளையும் அருளை பெறலாம். சித்த தேகத்தின் ஒளியை துணை கொண்டு பால்வெளியில் சுற்றி திரியலாம். அங்கு ஓம் என்ற சப்தம் ஒலித்து கொண்டிருக்கும். அதே சப்தம் இங்கு நீ கேட்கலாம். காதுகளில் ஓம் என்ற சப்தம் ஒலித்து கொண்டே இருக்கும். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது, அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உள்ளது. நாமெல்லாம் பால்வெளியில் உள்ள ஞானிகளின் சிதறல்கள். இந்த ஒளி துகள்கள் கீழே இறங்கி பூலோகத்தில் சிதறி ஆங்காங்கே எல்லா ஜீவராசிகளாக இங்குள்ள பஞ்சபூத இயல்புகளால் படைக்கப்படுகிறோம். இதனை நாம் இங்கிருந்து எப்படி விடுதலையாகி அவரவர் வீடு பேறு அடைய வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும். விடுதலை பெறும் வழிமுறைகளைத்தான் சித்தர் பெருமக்கள் உங்களுக்கு கூறினார்கள். இது தெரியாமல் கோயில் கோயிலாக சுற்றுகிறீர்கள்.
நீங்கள் உங்களை சிறை வைத்து கொண்டு கோவில் கோவிலாக சுற்றி என்ன பிரயோஜனம்? இது மயான லோகம். இங்கே எப்படி பிறவி எடுத்தாலும் இங்கே விட்டுவிட வேண்டியதுதான். எடுக்க வேண்டியது சித்த தேகம். இதை எடுத்தால் ஒழிய இங்கிருந்து தப்ப இயலாது. கேஸ் அடித்த பலூன் தான் மேலே பறக்கிறது. வெறும் காற்றடித்த பலூன் மேலே போகாது. ஆனால் ரெண்டும் காற்று தான். ஆனால் ஒன்று மேலே போகுது, ஒன்று கீழே இருக்குது. அதுபோல தான் உடலும். உடல் கீழே இருக்கும், சூட்சும தேகம் மேலே சென்று விடும். புரிந்து கொள்ளுங்கள். இங்குள்ள ஜீவராசிகள் அனைத்தும் ஒன்று கரைகிறது, அல்லது உருகுகிறது, அல்லது பிரிகிறது, அல்லது தன்னைத்தானே அழித்துக் கொள்கிறது. மனிதன் உணவு உண்பது தேகத்திற்காக என்று நினைக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் சிறு வயதிலிருந்து உண்டு கொண்டு தான் இருக்கிறீர்கள். வயதாகி கொண்டே தாத்தா பாட்டியாகி உடல் வலுவிழுந்து நடக்க முடியாமல் இருக்கிறீர்கள். பிறகு உணவு உண்பதால் என்ன பயன் என்று சிந்தியுங்கள். உணவு உண்டதால் நீங்கள் எல்லாம் உயிரோடு இருந்து விட்டீர்களா? இல்லையே. உணவு உண்டவர்கள் எல்லாம் போய் கொண்டு தானே இருக்கிறீர்கள். அப்போ உணவு உண்டுட்டானா அப்போ உணவு தான் உயிர்னு அர்த்தமா? இல்லையே. அப்போ உணவு உயிர் இல்லை. அப்போ உயிர் எதுன்னு பாருங்க. சரியா? <laughs> நல்லது. வணக்கம்.